தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனையில் நம்ம என்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நபர்களால் நமக்கு உண்டாகக்கூட தோஷ பாதிப்புகள் அகன்று நாம் நல்வழியில் இருக்க, எனக்கு ரொம்ப வெளியில் போயிட்டு வந்தால் கஷ்டமாக இருக்குதுங்க, கை கால்லாம் அசதியாக இருக்குது, அப்படியே படுத்துக்கலான்ற மாதிரி இருக்குது, ஒரு சோர்வு வசதி இருக்குது, சோம்பல் இருக்குது அப்படின்ற சொல்கிற நபர்கள் ராஜக்கனியை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலையில் எடுத்து குளிச்சு போட்டுங்க. லேடிஸாக இருந்தால் பர்ஸில் வச்சுக்கோங்க, ஜென்ஸாக இருந்தால் பேண்ட்டில் அந்த மாதிரி பாக்கெட்டில் ஒரு ராஜக்கனியை வச்சுக்கோங்க. வெளியில் போயிட்டு நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சு போட்டுங்க. வீட்டுக்கு வரும்போது தலையை இடக்காய் வலக்காய் மூணு மூணு சுற்றி சுற்றிக்கோணுங்க. சுற்றி அதை வந்து டிச்சில் வீசி போடுங்க, இல்லை பின்னாடி வீசி போடுங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்தந்த தோஷ பாதிப்புகள் கெட்டது உங்களை பின்தொடர்ந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வராதுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி காரியங்களை செய்யுங்க. உங்களுக்கு அன்றாடம் இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கிறதுக்கு ராஜக்கனியே உகந்த ஒரு மருந்தாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ராஜக்கனி பூஜை பரிகாரங்களை செய்துக்கோங்க. இந்த பாதகம் இல்லாமல் வாழும் நிலைகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.